Tamil வணக்கம். ஸ்ரீலங்காவினுடைய வெள்ள நிவாரண நிதி உலகின் பல நாடுகளில் இருந்தும் இதுவரை இல்லாத அளவிற்கு ஆதரவு கிடைப்பதாக செய்திகள். ஸ்ரீலங்காவிற்கு கிடைத்து கொண்டிருக்கின்ற பணத்தை நிர்வகிப்பது ஒரு விடயம், இரண்டாவது வரவு செலவு திட்டத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்தி புத்தி சாதுரியமாக எதிர்காலத்தை சந்திக்க வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரியா தெரிவிப்பு. இந்தியாவினுடைய யாழ்ப்பாணத்திற்கான துணை தூதுவர் சாய் முரளி அவர்கள் வேதநாயகன் அவர்களை சந்தித்து 3 கட்டமாக இந்தியாவினுடைய உதவிகள் சிந்திக்கப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார். கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் யாழ்ப்பாணத்தின் சகல இடங்களுக்கும் நேரடியாக சென்று வெள்ளத்தினால் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் மும்முரமாக ஈடுபட்டிருக்கின்றார். 1.8 மில்லியன் ரூபாய்கள் யாழ்ப்பாணத்திற்கு ஒதுக்கீடு. புலம்பெயர் தமிழர்களுடைய உதவிகளும் வழமை போல சிறப்பாக அமைந்திருக்கின்றன. Tamil கொடி அமைப்பினர் பல இடங்களில் உதவிகளை வழங்கியிருக்கின்றார்கள். இந்தியா தமிழகத்தினுடைய பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் AVM Saravanan மரணமடைந்தார். வயது 86. தமிழக திரை உலகில் AVM ஒரு சகாப்தம். நடிகர் ரஜினிகாந்த் அஞ்சலி. தென்னாசிய பிராந்தியத்தில் ஊர்கோலம் போன முக்கிய செய்திகளினுடைய தொகுப்பு. ஸ்ரீலங்காவிற்கு உலகின் பல நிதி நிறுவனங்கள் நிதியை வழங்க ஆரம்பித்திருக்கின்றன. ஸ்ரீலங்காவினுடைய அரசாங்கம் நிதி வழங்கும் நாடுகள், தொண்டு நிறுவனங்கள் ஆகியவற்றை அழைத்து உலக உதவிகளை பெறுவதில் சிறப்பான முறையில் செயற்பட்டிருக்கின்றார்கள் என்பதை செய்திகள் தெரிவிக்கின்றன. இதற்கு உதாரணமாக ஆசிய அபிவிருத்தி வங்கி 3 மில்லியன் அமெரிக்கன் டாலர்களை ஸ்ரீலங்காவிற்கு வழங்குவதாக அறிவித்திருக்கின்றது. இதனுடன் ஒப்பிட்டால் sri lanka போல பாதிக்கப்பட்ட தாய்லாந்து, வியட்நாம் போன்ற நாடுகளுக்கு தலா 2 2 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கிய ஆசிய அபிவிருத்தி வங்கி இலங்கைக்கு 3 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியிருக்கின்றது. இந்த வங்கியினுடைய தலைவர் மசாடோ கேண்டா கூறுகின்ற பொழுது, sri lanka அரசு உட்பட ஆசிய அபிவிருத்தி வங்கியிடம் தாய்லாந்து, வியட்நாம் போன்றவை உதவி கேட்டிருந்தன. அவர்களுடைய கோரிக்கைகளை அடியொற்றி ஆசிய பசிபிக் பிராந்திய அனர்த்த நிவாரண நிதியத்தில் இருந்து இந்த பணம் மானியமாக வழங்கப்படுவதாக தெரிவித்திருக்கின்றார்கள். எனவே திருப்பி செலுத்த வேண்டிய பணம் அல்ல இது என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த விடயம், நிதி வழங்குவோருடைய மாநாட்டின் பின்னதாக சர்வதேச நாணய நிதியம் 6வது கட்ட கடனையும் இலங்கைக்கு வழங்குவதற்கு இணங்கி இருக்கின்றது. 350 மில்லியன் அமெரிக்கன் டாலர்களை வரும் 2 வாரங்களில் வழங்குவதாக இணங்கி இருக்கின்றது. பல நிதியங்களினுடைய ஒருங்கிணைப்பு கூட்டத்தில் இந்த கருத்து வெளியாகி இருக்கின்றது. IMF இந்த உதவி ஸ்ரீலங்காவை சீராக கொண்டு செல்வதற்கு இப்பொழுது அவசரமாக தேவைப்படுவது குறிப்பிடத்தக்கது. மறுபுறம் இந்தியாவினுடைய உதவிகளும் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. பெய்லி பாலம் ஒன்று வழங்கப்பட்டிருக்கின்றது. தற்காலிகமாக அமைக்கப்படுகின்ற இரும்பு பாலம். அதுபோல C-17 பிரமாண்டமான விமானத்தில் 500 நீர் சுத்திகரிப்பு இயந்திரங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியாவினுடைய யாழ்ப்பாணத்திற்கான துணை தூதுவர் திரு சாய் முரளி அவர்கள் வேதநாயகனுடன் சந்தித்து உரையாடலை நடத்தியிருக்கின்றார். இந்த உரையாடலில் குறுங்கால அவசரமான தேவைகள், இடைக்கால தேவைகள், நீண்டகால தேவைகள், வர இருக்கின்ற அனர்த்தங்களில் இருந்து எப்படி காப்பது என்கின்ற அடிப்படையில் இந்தியாவினுடைய உதவிகளை வரையறை செய்யலாம் என்கின்ற கோணத்தில் இருவருக்கும் இடையே ஆன உரையாடல் நடைபெற்றிருக்கின்றது. ஜப்பானில் இருந்து அவசரமாக 30 வரையான வைத்தியர்கள் இலங்கையில் வந்து இறங்கி இருக்கின்றார்கள். சிலாபம் பகுதியில் பாதிக்கப்பட்டவர்களுக்கான சிகிச்சைகளை வழங்குவதற்கு இந்த குழு வந்திருக்கின்றது. ஜப்பானிய அரசு தொடர்ந்து இலங்கைக்கு உதவி செய்கின்ற இன்னொரு நாடாக இருப்பது கவனிக்கத்தக்கது. கடுமையாக பாதிக்கப்பட்ட சிலாபம் நகரில் ஜப்பானிய வைத்தியர்களுடைய பணி தொடரும். அதேவேளை சீனாவும் சும்மா நிற்கவில்லை. முதல் தடவையாக 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கிய சீனா இப்பொழுது 10 மில்லியன் யுவான் பெறுமதியான உதவி பொருட்களை வழங்கியதுடன் சீன வர்த்தக சமுதாயம் 10 மில்லியன் ரூபாய்களை நிதியாக திரட்டி இலங்கை அரசிடம் வழங்கியிருக்கின்றது. மறுபுறம் ஆஸ்திரேலியா நாடு 2.5 மில்லியன் டாலர்களை கொடுத்திருக்கின்றது. ஏற்கனவே ஆஸ்திரேலியா 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது. வடமாகாணம் அவசர அவசரமாக 7 பிரதான வீதிகள் திருத்தப்பட்டு இப்பொழுது பொதுமக்களினுடைய பாவனைக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. வடமாகாணத்திற்கு அரசு 1.872 மில்லியன் ரூபாய்களை அவசர உதவியாக வழங்கி இருப்பதாக கடற்றொழில் அமைச்சர் திரு ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இவர் யாழ் கிளிநொச்சி ஒருங்கிணைப்பாளராகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்பொழுது களத்தில் நேரடியாக நின்று பல்வேறு பிரச்சனைகளையும் வெள்ளம் பாய முடியாமல் ஏற்பட்டிருக்கின்ற தடைகளையும் விலக்குவதற்கான வேலைகளையும் இவர் களத்தில் நின்று செய்து வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. அதுபோல ஸ்ரீலங்காவினுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா அவர்களும் இந்த அனர்த்தம் ஏற்பட்ட நாளில் இருந்து அவர் தொடர்ந்து பணியாற்றி கொண்டிருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. ஆனால் அவர் மீது கடுமையான அவதூறுகளை வேண்டுமென்று பரப்புகின்றார்கள் என்றும் இவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலையில் ரீபில்டிங் sri lanka என்கின்ற திட்டத்தின் அடிப்படையில் 19,000 இலங்கையிலிருந்து வெளிநாடுகளில் சென்று பணியாற்றி கொண்டிருக்கின்ற பணியாளர்கள் நிதியை வழங்கியிருக்கின்றார்கள் இலங்கை அரசிற்கென்று தெரிவிக்கப்படுகின்றது. அடுத்தபடியாக அரபு எமிரேட்ஸினுடைய உதவிகள் 2 C-17 விமானங்களில் வந்து இறங்கி இருக்கின்றன. வெள்ள அனர்த்த காலங்களிலே பயன்படுத்தப்படுகின்ற வாகனங்களும் இதில் இருக்கின்றன. அத்தோடு உணவுப் பொருட்களும் வந்திருக்கின்றன. இந்த நிலையில் ஸ்ரீலங்காவினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா நிதி வழங்குவோரிடையே பேசுகின்ற பொழுது வரவு செலவு திட்டத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், எதிர்கால பின்னணியை கருத்தில் கொள்ள வேண்டும், கிடைத்திருக்கும் நிதியை எப்படி கையாள்வது என்பதிலும் மதியூகமான நுட்பங்களை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கிடைக்கின்ற நிதியை ஊழல் இல்லாமல் சரியான முறையில் காத்திரமாக பயன்படுத்துவது மிக மிக கடினமான ஒரு செயல் என்பதை அவருடைய குரலின் பின்னணி காட்டுகின்றது. அதை அரசு எப்படி செய்ய போகின்றது என்பதே கேள்வியாகும். சரியான நிதி கொள்கை ஒன்றை வகுக்க வேண்டும் என்று கூறுகின்றார். அந்த நிதி கொள்கையானது என்ன, அதுதான் அடுத்த கேள்வியாக இருக்கின்றது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்கள் ஒவ்வொருவருக்கும் 25,000 நிதி உதவி வழங்கப்படும் என்றும் அரசு அறிவித்திருக்கின்றது. கூடவே புலம்பெயர் தமிழர்களினுடைய உதவியும் என்றும் இல்லாத அளவிற்கு இந்த தடவை அதிகமாக இருக்கின்றது. அவர்களும் களத்தில் நின்று இலங்கையின் பல பகுதிகளுக்கு உதவிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கிலாந்தில் இருந்து வழங்கப்பட்ட உதவிகள் தமிழ்கொடி அமைப்பினரால் யாழ்ப்பாணத்தில் பொம்மை வழி உள்ளிட பல இடங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. தமிழக செய்திகளில் இன்று முக்கிய இடம் பிடிப்பது பிரபல திரைப்பட தயாரிப்பாளர் AVM Saravanan அவர்கள் தன்னுடைய 86வது வயதில் மரணமடைந்திருக்கின்றார். இவர் பிரபல தயாரிப்பாளராகிய AV Meiyappa செட்டியாரனுடைய மகனாகும். இந்திய திரைப்பட கூட்டமைப்பு தலைவராகவும் இருந்தவர். பல முக்கியமான திரைப்படங்களை தயாரித்தவர். இவருடைய இழப்பு பேரிழப்பு என்றும் கஷ்டமான காலத்தில் தனக்கு உதவி செய்தவர் என்றும் நடிகர் ரஜினிகாந்த் தெரிவித்தார். வெள்ளை நிறமான ஆடை அணிந்து இவர் திரைத்துறையில் ஆற்றிய பணிகள் முக்கியமானது. இவருடன் இணைந்து இன்னொரு திரைப்படம் எடுக்க இருந்த வேளை இவர் மரணித்ததாக ரஜினிகாந்த் தெரிவிக்கின்றார். ஆனால் இவர் வயோதிபம் காரணமாக மரணமடைந்தார் என்பது குடும்பத்தினருடைய தகவலாக இருக்கின்றது. மேலும் தமிழில் திரைப்படம் எடுக்க வருகின்றவர்கள் சிந்திக்க வேண்டிய ஜாம்பவானாக இருந்தவர் AV Meiyappa Chettiar தான். அவர்தான் திரைப்படங்களை வரவிற்கு ஏற்ப தயாரித்தவராகவும் லாபத்தை வைத்து சரியான திரைப்பட வர்த்தகம் ஒன்றை அறிமுகம் செய்த ஒருவராகவும் இருந்தார். அவரை போன்ற வர்த்தக துறையில் திறமை மிக்கவர்கள் தமிழகத்தில் அவருக்கு பின்னர் வரவில்லை என்றாலும் அவருடைய மகன் AVM Saravanan ஓரளவு அதை கடைபிடித்தார். பின்னர் இன்றைய நடிகர்களினுடைய அலப்பார தாங்க முடியாமல் அவர் தயாரிப்புகளை நிறுத்தி கொண்டதும் இன்று Tamil திரையுலகானது தப்பான ஒரு வழியில் சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற விமர்சனத்திற்கு இன்னொரு உதாரணமாகவும் இருந்தது. ஆனால் இப்பொழுது நிலைமை மாறி இருப்பதாக தெரிவிக்கின்றார்கள். கடந்த நவம்பர் மாதம் தமிழகத்தில் 32 திரைப்படங்கள் வெளியாகி இருக்கின்றன. ஒரு நாளைக்கு ஒரு திரைப்படம் என்கின்ற அளவில் இந்த வெளியீடு நடைபெற்றிருக்கின்றது. 2024ஆம் ஆண்டு 241 திரைப்படங்கள் தமிழகத்தில் இருந்து வந்திருக்கின்றன. 2025ஆம் ஆண்டு நவம்பர் வரை 262 திரைப்படங்கள் வந்திருக்கின்றன. டிசம்பர் மேலும் 20 திரைப்படங்கள் வர இருக்கின்ற காரணத்தினால் இந்த ஆண்டு 280 திரைப்படங்கள் தமிழகத்தில் வெளியாகி இருக்கின்றன. ஆனால் இதில் இருக்கின்ற சோகமான விடயம் என்னவென்றால் இந்த திரைப்படங்களில் 28 படங்கள் மட்டுமே பொருளாதார ரீதியாக வெற்றி பெற்றிருக்கின்றன. இவை வெறும் 11% மட்டுமே. ஆனால் திரைப்படங்களை எப்படி நஷ்டமில்லாமல் தயாரித்து வெற்றி பெறுவது என்பதை AVM Meiyappa செட்டியாரிடம் திரைப்படம் எடுப்பதற்கு முன்னதாக ஒவ்வொரு திரைப்பட தயாரிப்பாளரும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பது AVM Saravanan அவர்களுடைய மரணத்தின் பொழுது வருகின்ற ஒரு பாடமாகவும் அமைந்திருக்கின்றது. ஒரு பிரபல நடிகர் நடித்தால் அவருடைய திரைப்படங்களுக்கு விற்பனையாகின்ற டிக்கெட்டுகளினுடைய அளவு என்ன, அந்த அளவில் இருந்து மூன்றில் ஒரு பங்கிற்கு அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பு, நடிகர்களுடைய சம்பளம் அனைத்தையும் வைத்து மூன்றில் ஒரு பங்கு வரி திரையரங்கங்கள் சென்று மூன்றில் ஒரு பங்கு லாபமாக வரக்கூடியவாறு திரைப்படத்தை ஒழுங்குபடுத்திய ஏ.வி. மெய்யப்ப செட்டியார் சிவாஜி கணேசன் என்கின்ற மாபெரும் கலைஞரை பராசக்தி மூலம் அறிமுகம் செய்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடைய காலத்தில் தயாரிக்கப்பட்ட AVM எவர் கிரீன் திரைப்படங்களாக அன்னை, அன்பே வா, குழந்தையும் தெய்வமும் உள்ளிட பல பிரபலமான திரைப்படங்களை AVM சாதனை பட்டியல் நீண்டு செல்லுகின்றது. 300க்கும் மேற்பட்ட திரைப்படங்களை இவர்கள் தயாரித்திருக்கின்றார்கள். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.